அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் வீ.ப.ஜெயசீலன், மாவட்ட ஆட்சித்தலைவர், விருதுநகர் மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுக்கான பல்வேறு ஏற்பாடுகளை விருதுநகர் மாவட்டத்தில் செய்து கொண்டு வருகின்றோம். விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் எதிர்வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். இதற்காக மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளில் பல்வேறு அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. இந்த தேர்தலில் மொத்தம் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பல்வேறு பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு மொத்தம் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குப்பதிவு அலுவலர்கள் பணி செய்ய இருக்கிறார்கள். அதோடு ஏறத்தாழ எட்டாயிரம் பாதுகாப்பு பிரிவு அலுவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். குறிப்பாக முதியோர்களுக்கு, பெண்களுக்கு, வாக்குச்சாவடிக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு என அடிப்படை வசதிகளை செய்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலில் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எனவே விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்கள் அனைவரும் வந்து நூறு சதவீதம் முழுமையான வாக்குப்பதிவை செய்வதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மக்களவை பொதுத் தேர்தலில் அனைவரும் நேர்மையாகவும் முழுமையாகவும் வாக்குப்பதிவை நடப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் வருகை தந்து வாக்குப்பதிவு செய்துள்ள வாக்காளர்களாக பதிவு செய்துள்ள அனைவரும் வருகை தந்து முழுமையான வாக்குப்பதிவை இந்த ஆண்டு உறுதி செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.